அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்றாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்ட அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவனம்மை அழித்து காப்பான். ஓம் அனுமந்தாய வித்மகே வாயுபுத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் மார்ச் 4ஆம் தேதி முதல் மார்ச் 10ஆம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் கிரகங்கள் 12 ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலன்கள் வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க. மீன ராசி காலபுருஷனுக்கு 12வது ராசி. பூரட்டாதி 4ஆம் பாதம் உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரம் உள்ளடக்கியது. மீன ராசியினுடைய அதிபதி குரு பகவான் 2ஆம் இடத்தில் இருக்கிறார். எப்பவுமே இந்த ராசிநாதன் ராசியில் இருந்தால் ஆட்சி பெறுகிறார், அது சிறப்பு தான். ஆனால் கோச்சார ரீதியாக குரு பகவான் 2, 5, 7, 9, 11 ஆகிய இடங்களுக்கு செல்லும் பொழுது அற்புதமான பலன்களை வாரி வழங்குவார்னு ஜோதிட கிரந்தம் சொல்கிறது. அப்போ 2ஆம் இடம் தனஸ்தானம். தனக்காரகன் தனஸ்தானத்தில் இருந்தால் தன பிராப்தி உண்டல்லவா? அப்போ இந்த மீன ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு பொருளாதாரத்தில் உங்களுக்கு அளவு கடந்த ஒரு சுபிட்சம், பணம் பல வகையில் இருந்து பையை நிரப்பக்கூடிய காலகட்டம். ஆனபோதிலும் ராசியில் ராகு பகவான் இருக்கிறார், 7ஆம் இடத்து அதிபதி புதன் பகவான் இருக்கிறார். ராகு இருக்கிறது ஒரு பிரம்மாண்டத்தை தரும். எந்த ஒரு வேலையும் எடுத்தோமா முடிச்சோமான்னு முடிக்க மாட்டீங்க. இன்னும் பெருசாக வேணும், பெரிய திங்கிங், அதாவது கற்பனை அதிகமாக இருக்கும், பிரம்மாண்டம் அதிகம் இருக்கும். இன்னும் இதை விட பெருசாக செய்யலாமா அப்படின்ற ஒரு தாட்டு ஏற்படும். அதனால் கொஞ்சம் வேலையை ஸ்லோ பண்ணுவீங்க. இருந்த போதிலும் நேற்று ஒன்று நைட்டு ஒன்று நினைப்பீங்க, பொழுது வந்து வேறு ஒன்று டிக்ளேர் பண்ணுவீங்க. ஆசிலேஷன் மைண்டும் இருக்கும் அப்படின்னு சொல்லணும். உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவார்கள், வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு செல்ல முடியும். அதாவது வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய இந்த மீனராசி அன்பர்களுக்கு பொற்காலம்னு சொல்லலாம். வழக்கறிஞர்கள், ஆடிட்டர்கள், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள், மேடை பேச்சாளர்கள், பட்டிமன்ற பேச்சாளர்கள், மற்றபடி அரசியல் பிரமுகர்கள், ஏன்னா வாக்கினை தொழிலாக கொண்டு தான் செயல்படுறாங்க அவங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ஜோதிடர்கள். இவங்க எல்லாருக்கும் பார்த்திங்கன்னா இது போன்ற இன்னும் ஏகப்பட்ட விஷயங்கள் வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படுறவங்க இருக்கிறாங்க. மெடிக்கல் ரெப்ரசன்டேட்டிவ் இருக்காங்க, அவங்க டாக்டர்ஸ்லாம் போய் பார்ப்பாங்க. அவங்க பேச்சு தான் மூலதனம்.
அதுபோல் வாக்கினை தொழிலாக இதுபோல் நிறைய தொழில் பண்ணக்கூடிய அன்பர்களுக்கு, இப்போ வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடியவர்களுக்கு ஒரு பொற்காலமாக விளங்கப் போகிறது. சாதிக்க முடியும், ஷைன் பண்ண முடியும். அதாவது இப்போ ஒரு வழக்கறிஞர் இருக்கார், இப்போ இவ்வளோ காலமாக எங்கே வாழ்ந்த, இன்றைக்கி இந்த எவ்வளோ ஆர்கியூமெண்ட்டு சூப்பராக பண்ணுற அப்படின்னு அவருக்கு வந்து ஒரு நேரம் மற்றவர்களால் பாராட்டப்படக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படும், ரேட்டிங் கூடும் இல்லையா? அதுதான் அங்கே இருக்கிற ஒரு நிலைமை. சிறப்பாக இருக்கும். உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கண்டிப்பாக ஏற்படும். வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டம். எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும். சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். அது மட்டும் இல்லைங்க, வெளியூர் வெளிநாடு வெளிமாநிலம் செல்லவிருக்கும் அன்பர்களுக்கு நல்லதே நடக்கக்கூடிய ஒரு சூழல். ஏழாம் இடத்தில் கேது இருக்கிறதால ஏழாம் வீட்டை புதன் பார்க்கிறார். ஏழுக்குடையவன். ஓரளவுக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், ஒரு கருத்து ஒற்றுமை இருந்தாலும் சில நேரங்களில் கருத்து வேறுபாடு வந்து கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு வரும். நண்பர்கள்கிட்டையும் ஒரு நல்லிணக்கு இருக்காது. பேச்சுவார்த்தை, விவாதங்கள், வீண் விவாதங்கள் வரும். வேலை பார்க்குற இடத்துல, தொழில் பண்ணுற இடத்துலையும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இருந்த போதிலும் எட்டாம் இடத்தை குரு பார்ப்பது திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கூடி வரும். வரா கடன்கள் வசூலாகும். இன்சூரன்ஸ் பணம் கிளைம் ஆகி கைக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டம். வாரிசே இல்லாத குடும்பங்களுக்கு உங்களை வாரிசாக நியமித்து அவங்களுடைய சொத்து பத்து நகை நட்டு லிக்விட் கேஷ் உங்கள் பெயருக்கு மாற்றி எழுதக்கூடிய விபரீத ராஜயோகம் ஒரு சிலருக்கு அமைகிறது. ஒன்பதாம் இடத்தை சனி பார்ப்பதால் தந்தைக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். இருந்த போதிலும் வெளியூர் வெளிநாட்டு பயணம் உங்களுக்கு அனுகூலத்தை தந்த போதிலும் எடுத்து செல்லும் தாஸ்தாவேஜுக்களை சரிவர எடுத்து செல்லுங்கள். மற்றபடி 10ஆம் இடத்தை குரு பார்ப்பது மாபெரும் சிறப்பு. தொழில் எவ்வளோக்கு எவ்வளோ காசு வருமா கேட்ட இடத்துல தொகை கிடைக்கும், வருமா அமௌண்ட்டு கிடைக்கும். அந்த அமௌண்ட்டை வச்சு தொழிலை விரிவாக்கம் பண்ணுங்கள், எக்ஸ்டெண்ட் பண்ணுங்கள். அல்லது இன்னொரு தொழிலை, அது இன்னொரு பிரான்ச்சை ஓப்பன் பண்ணலாம். காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அப்போ வந்து நீங்கள் இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். தொழில் எவ்வளோக்கு எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ வருமானம் கண்டிப்பாக கிடைக்கும். அரசு உத்தியோகத்தில் இருக்கிறீங்க, உங்களுக்கு சலுகைகள் அனைத்தும் கிடைக்கும். தனியார் துறையில் இருக்கிறீங்க, உங்களுக்கும் சலுகைகள் அனைத்தும் கிடைக்கும். ப்ரொமோஷன், இன்க்ரிமெண்ட்டு, அப்புறம் ட்ரான்ஸ்ஃபரு, இதெல்லாம் எதிர்பார்த்து காத்திருக்கிறவங்களுக்கு நல்லது நடக்கும். உங்களுக்கு நேரம் நல்லா இருக்கிறதால மேலிடத்தில் நிர்வாகத்தில் செல்வாக்கு கிடைக்கும். உங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிர்வாகத்தில் நல்ல பேர் கிடைக்கும். என்னங்க எங்களுக்கு ஏழரை சனி போயிட்டுருக்கேன், நீங்கள் எல்லாம் இப்படி சொல்கிறீங்களே, இருக்கட்டும். முதல் 19 வயசுக்குள்ளே இருக்கிறவங்க முதல் ரவுண்டு நடக்கக்கூடிய இளைஞர்கள் சரியாக படிக்க மாட்டாங்க. அரியர்ஸ் வச்சுப்பாங்க, இல்லை ஏதாவது படிப்பில் கொஞ்சம் சரியில்லாத ஒரு எதிர்பார்க்குற மார்க் எது எதிர்பார்க்க முடியாது. ஆனால் 19 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு இது ரெண்டாவது ரவுண்டாக இருக்கும். நல்லதே நடக்கும் வாழ்க்கையில். இதுதான் வாழ்க்கை, இதுதான் கல்வி, இதுதான் தொழில், இதுதான் உத்தியோகம் அப்படின்னு நிரந்தரத்தை, அதாவது இதுதான் ஒரு கன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டு போகும் இந்த ஏழரை சனி. இது சங்கடம் தீர்க்கும் சனி பகவானை மங்களம் பொங்க மனமே திருவிழா சச்சரவின்றி சனீஸ்வர தேவை இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த ஸ்லோகத்தை சொல்லி எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள். சனிக்கிழமை தோறும் சனீஸ்வர பகவானுக்கு தலைக்கு வரது தலைப்பாயிட போகும். தொழில் உத்தியோகம் சிறப்பாக செல்லும், லாபம் கிடைக்கும். அசையா சொத்துக்கள் மூலம் லாபம் கிடைக்கும். பெண்களால் அனுகூலங்கள் ஆதாயங்கள் கிடைக்கப் போகிறது. தந்தையால் செலவினங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. இருந்த போதிலும் குறை ஒன்றும் இல்லை. இந்த மீன ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் ஒரு பொற்காலம் என்று சொல்லலாம். சூப்பரான ஒரு வாரம், சாதிக்கக்கூடிய ஒரு வாரம். பிள்ளையாரை வழிபாடு செய்யுங்கள், துர்க்கையை போற்றுங்கள்.